ரொம்ப குளிருதே, ஃப்ரீஸ் ஆயிடுவேன். டாடா, ஏசி கொஞ்சம் குறைங்களேன். டெம்பரேச்சரை கொஞ்சமாக கம்மி பண்ணுங்க. ஓகே ஓகேவா? ஆ, no problem. ம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பர்சனலான ஒரு விஷயத்த ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு முறை வெக்கேஷனுக்கு போகிறப்பையும் நான் வெக்கேஷனே போகிறதில்ல. ஏன்னா என்னுடைய வேலையில் நான் அவ்வளோ சின்சியர்.
சரி, பாயிண்ட்டுக்கு வாங்க.
அதுதான் மேம் சொல்ல வரேன். நான் வெக்கேஷனுக்கு போனால் என்னுடைய டிமேட் அக்கௌண்ட்டை நான் ஆப்ரேட் பண்ணுறதில்ல. அப்படின்னா எதுக்காக வெக்கேஷன் போகணும்? யாராவது எனக்கு தெரியாம என் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கும்.
நீங்க ஃப்ரீஸ் பண்ண வேண்டியது தானே?
<laughs>
ஆஹா, இதுல சிரிக்க என்ன இருக்கு?
அட, டிமேட் அக்கௌண்ட்டை எப்படி மேடம் ஃப்ரீஸ் பண்ண முடியும்?
உங்களோட டிபிக்கு போய் ஒரு அக்கௌண்ட்டை எப்படி ஃப்ரீஸ் பண்ணணும்னு டீடைல்ஸ கொடுத்து ஃப்ரீஸ் ரெக்வெஸ்ட கொடுங்க. உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டை மொத்தமா ஃப்ரீஸ் பண்ணணுமா, இல்ல டெபிட் ஆர் கிரெடிட் டிரான்சாக்ஷனை ஃப்ரீஸ் பண்ணணுமா, இல்ல ஒரு சில ஸ்டாக்கை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணணுமான்னு நீங்க சொல்லணும். எந்த தேதி வரையும் ஃப்ரீஸ் பண்ணணும்னு குறிப்பிடணும்.
ஸோ ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் எப்படி?
என்னது?
அது வந்து அன்ஃப்ரீஸ்.
அன்ஃப்ரீஸ். நீங்க டேட்டாவை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அது தானாவே அன்ஃப்ரீஸ் ஆகும். இல்லாட்டி நீங்க அதே டிபிக்கு போய் அன்ஃப்ரீஸ் ரெக்வெஸ்ட்டை அப்லோட் பண்ணணும்.
ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியே எடுத்து அன்ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கு இது.
அதே மாதிரியே சிம்பிள் தான் இதுவும்.
<laughs> அதையும் பார்க்கலாம்.
என்ன சொல்றீங்க?
ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும்னு சொல்கிறேன்.
நான் சொல்றதை நீங்க நம்பலையா?
இல்லை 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 நம்புகிறேன். ஆனால் நானே இதை செஞ்சாதான் எனக்கு கொஞ்சம் புரியும்.
செஞ்சு பாருங்க.
சரி, பார்க்குறேன். ஆ,
இப்போ ஃப்ரீஸ் அன்ஃப்ரீஸ் பத்தி புரிஞ்சுதா இல்லையா?
ஆமாம் மேம், நானும் இப்போ ஆத்மநிர்பர் இன்வெஸ்டர் ஆயிட்டேன். <laughs> அதனால.
That's good. உங்களுக்கே புரிஞ்சுச்சுன்னா மத்தவங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அவ்ளோ சிம்பிள் இது. ஹா.
<laughs>